ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கூடையை பாருங்கள். இப்போ இந்த காது தான் நம்ம நார்மல் நாட்டு காது. இது தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு ஒயரில் நம்ம பின்னுற காது இது. இந்த காது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த காது வந்து நான் மணி பேக்குக்கு நான் போட்டிருக்கிறேன். அந்த காது நான் மணி பேக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் காது போடும் போதெல்லாம் அது போடுங்கங்கிறீங்க, கூடைக்கு அளவு சொல்லுன்னு சொல்கிறீங்க. நான் எத்தனை நட சொன்னாலும் அதே தான் நீங்கள் சொல்கிறீங்க. போட்டிருக்கேன்னு சொன்னால் அது உங்களுக்கு பார்க்க தெரிய மாட்டேங்குது. இந்த கூடைக்கு வந்து நான் அளவு சொல்கிறேன் பாருங்கள். 28 ஒயர் நான் வெட்டியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், 28 ஒயர் வந்து 9 அடியில் நான் வெட்டியிருக்கிறேன். வெட்டியிருந்தாக்கா உங்களுக்கு வந்து இந்தமாரி கிடைக்கும் டிசைன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்தமாரி டிசைன் கிடைக்கும். அதுக்கு வந்து எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். எல்லாமே 28 ஒயரையும் நம்ம வந்து ரோஸுலேயே வெட்டிக்கணும். 28 ஒயருமே ரோஸில் வெட்டிக்கிட்டு 4 நாளாக ஜாயிண்ட் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கிட்டு 4 நாளாக ஜாயிண்ட் பண்ணிக்கணும். அதுக்கும் வந்து ரோஸுலேயே நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கணும். 28 ஒயரு ரோஸில் நம்ம போட்டுக்கணும். ரோஸுலேயே நம்ம ஜாயிண்ட் பண்ணிக்கணும். அடி வந்து சந்தன கலரில் போடணும். சந்தன கலரில் போட்டால் உங்களுக்கு இந்தமாரி டிசைன் கிடைக்கும் பாருங்கள். சந்தன கலரில் போடணும். இந்த சைடு மூணையுமே சந்தன கலர்லேயே நம்ம வந்து 4க்கு ஒரு ஒயரு சேர்த்து இந்த சந்தன கலர் இருக்க அதேமாரியே சந்தன கலரு இந்த பக்கம் போடணும். இந்த சைடும் பாருங்கள், அதேமாரி சந்தன கலரில் போடணும். இது ஃபுல்லாகவே 28 ஒயருமே உங்களுக்கு வந்து ரோஸில் போடணும். அதேமாரி ரோஸுலேயே 4 ஒயர் 4க்கு ஒரு ஒயரு சேர்க்கணும். சேர்த்தாக்கா இப்படி இந்த டிசைன் வந்துடும். இது வந்து நார்மல் நாட்டுங்கிறதுனால கிராஸில் நார்மல் நாட்டு, அதனால் உங்களுக்கு 9 அடி வெட்டினா போதும். இங்கே பாருங்கள், இந்த காது தான் நான் போட்டிருக்கேன். இந்த காதில் நான் கொஞ்சோண்டு போட்டு காட்டுறேன். ஏன்னா ஏற்கனவே இது நான் போட்டிருக்கிறேன். அதேமாரி போட்டு காட்டுறேன். வாங்க இந்த காதை பார்ப்போம். இது எல்லாமே கலர் நல்ல கலரு. என்னன்னு தெரில, என் போனால் ஃபோன் கோளாறா என்னன்னு தெரில. கலர் வந்து கம்மியாகவே தெரியுது. எவ்வளோ அழகான டிசைனை பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த அந்த அந்த காதுக்கு வந்து 2 காதும் நான் போட்டுட்டேன். இப்போ இந்த கூடைக்கு தான் நம்ம இந்த காது போட போகிறோம். இது எல்லாமே கலந்து பின்ன கூடை தான். இதுவும் 28 தான். இது வந்து நார்மல் நாட்டு தான் பாருங்கள். இதுவும் 9 அடி தான் வெட்டணும். இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது அந்தந்த கலருக்கு போட்டுக்கிட்டு பின்னுனோம்னா இந்தமாரி கட்டம் கட்டமாக வரும். இங்கே பாருங்கள், 4 4 ஒயராக ஜாயின் பண்ணியிருக்கிறேன். 4 4 ஒயராக அந்தந்த கலர் சேர்த்துருக்குறேன். சேர்த்தோன்னே இந்தமாரி கட்டம் கட்டமாக வரும். இந்த காது தான் நம்ம போட போகிறோம். இந்த கூடைக்கு தான் காது போடுறோம். அதனால் நம்ம இது தனியாக வச்சு தான் நம்ம வந்து பின்ன போகிறோம். இப்போ இங்கே பாருங்கள், 4 ஒயர் எடுத்திருக்கேன். 4 ஒயருமே 8 அடியில் எடுத்திருக்கேன். 8 அடி எடுத்திருக்கிறேன். அந்த வரிசை வந்து 8 அடி எடுத்திருக்கிறேன். 63 வரிசை போட்டிருக்கிறேன். அதில் அந்த கூடைக்கு 68 வரிசை போட்டிருக்கிறேன். வச்சாதான் அந்த கூடைக்கு பெருசாக இந்த காது வரும். இங்கே பாருங்கள், இப்படி இப்படி எண்ணிக்க வேண்டியதான். இந்த கருப்புலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படியே எண்ணிக்கிட்டு வரணுங்கம்மா. ஆரம்பத்துலேருந்து எண்ணிக்கிட்டு வந்தோம்னாக்கா 63 வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணாலும் வச்சுக்கோங்க, சின்னதாக வேணாலும். 63 கரெக்டாக இருந்துச்சு, சொருகிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு பாருங்கள். அதனால் நான் 63 வருஷம் நான் போட்டிருக்கேன். போட்டு அப்படியே வச்சு இந்த கூடைக்கு சொருவினம் பாருங்கள். இந்த கூடைக்கு சொருவினேன்னா அந்த மாரி நீங்கள் சொருவிக்கோங்க. இந்த கூடையில் வந்து கொஞ்சோண்டு விட்டுட்டு ஆரம்பத்துலேருந்து நம்ம பின்னணும். இப்போ வந்து அந்தமாரி விட்டுட்டு நம்ம பின்ன வேணாம், ஏன்னா இது பெருசாக இருக்கும். இந்த மூளை வளைக்கிறதுனால நம்ம கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னி வந்து மூளை வளைச்சோம். இப்போ வந்து இது ஈஸியாக நம்ம பின்னிடணும். ஆரம்பத்துலேருந்து பின்னாமல் 8 அடியில் 4 ஒயர் எடுத்துருக்கேன். ஒரு கலரில் 2, இன்னொரு கலரில் கருப்பில் 2, இந்த கலரில் கருப்பில் வந்து சிமெண்ட் கலரில் 2. அந்த 4 ஒயருமே சமமாக மடிச்சுக்கணும். அந்த கூடைக்கு இந்த கூடைக்கு வந்து இதை இவ்வளோ விட்டுட்டு இதுலேருந்து பின்னணும். இதுலேருந்து பின்னணும். ஆனால் மூளை வளைக்கிறதுக்காக அதுமாரி பின்னணும். அது கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கும். இப்போ இது உங்களுக்கு வந்து ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இது வந்து 2 அடியில் நார்மல் நாட்டு தான். ரெண்டு நாட்டு தான் சுற்றி சுற்றி வரும். அது 3 ஒயர் வச்சு நம்ம பின்னணும். அது மொத்தமாக வர்றதுக்கு மூளை வளைக்கிறதுக்காக. இது வந்து மூளையெல்லாம் வளைக்க போகிறதில்ல, அப்படியே பின்ன போகிறோம். சமமாக எடுத்துக்கோங்க. சமமாக எடுத்து ரெண்டையுமே நார்மல் நட்டு சமமாக எடுத்து போட்டுக்க வேண்டியதான்.
ஒன்று போட்டுட்டு இது 2 ஒரு கலராகவும் போடலாம். நான் இரு கலராக போட்டால் அழகாக தான் இருக்குது. அதனால் இரு கலராக போட்டுட்டேன். அதில் உள்ள கலர் சிமெண்ட்டு கலரும் கருப்பையும் எடுத்துக்கிட்டேன். 28க்கு நார்மல் நாட்டுக்கு 9 வச்சா போதும். டிசைனுக்கு தான் 9.5 நீங்கள் வைக்கணும். 9 வச்சா போதும். இங்கே பாருங்கள், இதை என்ன பண்ணுறோம், ரெண்டையும் இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டுனா மேலே 4 ஒயரு, கீழே 4 ஒயரு, இப்படி சம்மா வச்சுட்டோமா, கீழே 4 ஒயரு, மேலே 4 ஒயரு. இந்த மேலே உள்ள இந்த ரெண்டு இந்த ரெண்டுலேயும் நம்ம பின்னணும். கீழே உள்ள 4 ஒயரையும் அப்படியே விட்டுறணும். இந்த ரெண்டு இது ரெண்டும் அப்படியே விட்டுறணும். இதை பாருங்கள், இதை மடித்து இதை சுற்றிக்கணும். உங்களுக்கு ஈஸியாக அழகாக புரியுறதுக்கு நான் அந்தமாரி சொல்லி காட்டுறேன் பாருங்கள். கீழே 4 ஒயரையும் விட்டுறணும். மேலே உள்ள 4 ஒயரில் தான் நம்ம நாட்டு போடணும். எல்லாருக்கும் போட தெரியும், போட தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த காதை போட்டு காட்டுனா என்னன்னு கேட்பீங்க, அதுக்காக தான் நான் இதை மட்டும் போட்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, கீழே 2 வந்துட்டு 4 ஒயரு, மேலே 2 நாட்டு பின்னமா, அதில் மேலே 4 ஒயரு. இப்படி தான் நம்ம வரிசைலாம் பின்னிட்டு வர போகிறோம். இந்த வரிசையில் வந்து நீங்கள் ஒரு 15 நாட்டு போட்டுக்கோங்க. 15 வருஷம் போட்டுக்கோங்க. இந்த இதில் கீழே ஒரு 15 போட்டுக்கோங்க. 15 வருஷம் போட்டுக்கிட்டிங்கன்னா 30 வரும். 30 பத்துனுச்சுன்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா இன்னும் ஒரு 2 3 சேர்த்து நீங்கள் இந்தமாரி போட்டுக்க வேண்டியதான். பரட்டி பரட்டி இப்படியே பின்னிட்டு வர வேண்டியதான். ஏன்னா இது இங்கே பாருங்க, இது பின்னிட்டோம்னா இந்த ஒயர் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்துடுச்சா, 8 அடி வெட்டினா 4 அடி மேலே வந்துடும், 4 அடி கீழே வந்துடும். அதுக்கப்புறம் இதை இப்படி திருப்பி இப்படி பின்னிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த ஓரத்தில் நீங்கள் விட்டு நீங்கள் எல்லாத்தையுமே இழுத்து நீங்கள் பின்னிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும் இழுத்து இழுத்து போட்டு பின்னுறதுக்கு. அதனால தான் நான் இப்படி காட்டுறேன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படியே பின்னி நான் சொன்ன மாதிரி இந்த கூட சொருன மாதிரி அதேமாரி சொருவி போட்டுக்கோங்க. 60 போட்டாலும் சரி, 62 போட்டாலும் சரி, உங்களுக்கு கை எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க. 8 அடி தான் நான் வெட்டியிருக்கிறேன். இதேமாரி தாங்க வரும். இதேமாரி போட்டுக்கோங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடையெல்லாம் நல்லா டிசைன் கூடையெல்லாம் போட இருக்கிறேன். அடுத்தது டிசைன் கூட தான் போட போகிறேன். அதையும் பாருங்கள். இந்த கூடையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நார்மல் நாட்டுன்னு ஃபுல் வீடியோ எடுக்கல, அதான் வாயாலேயே நான் சொல்லியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படி தாங்க காது மாட்டி இதில் மாட்டிட வேண்டியதுதான். மாட்டினீங்கன்னா காது கரெக்டாக இருக்கும். இந்த காது கலர் அழகாக இருக்குது. நீட்டிட்டு பாருங்க, எல்லா கலரும் சேர்த்து போட்டால் கூட.